எதிர்நீச்சல் சீரியலில் இப்போ குணசேகரனோட மணிவிழா கொண்டாட்டம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இப்போது கொழுந்து விட்டு எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தம்பிங்களை விட்ட குணசேகரன் செம்மையாக அசிங்கப்பட்டது தான் மிச்சம். ஸோ அதனால் குணசேகரன் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு விஷயத்தை வந்து பிளான் பண்ணியிருக்காரு. ரொம்பவே ப்ரில்லியண்ட்டாக வேலை பார்த்துட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஞானம், கதிர், சக்தி 3 பேரையுமே ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா பிரெயின் வாஷ் பண்ணி குணசேகரன் அனுப்பிச்சி வச்சார். ஆனால் இங்கே ரேணுகா பார்த்தீங்கன்னா இந்த 3 பேரையுமே அடிக்காத குறையாக பார்த்தீங்கன்னா செம்மையாக கேள்வி கேட்டாங்க. ஒரு பக்கம் மணிவிழானா என்னன்னே தெரியாமல் இங்கே வந்து பெர்மிஷன் கேட்க வந்த அந்த 3 பேருமே வாய்க்கு வந்த மாதிரி செம்மையாக ரேணுகா வந்து அசிங்கப்படுத்தியிருந்தாங்க. பார்க்கவே செம்ம சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதனால் இப்போ 3 பேருமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அசிங்கப்பட்டு தான் நின்றுருந்தாங்க. சரி, ஞானம் கதிரான் சரி செம திட்டி விட்டாங்க. சக்தி வந்து ஓரளவுக்கு நல்லவனாக இருக்கும் சக்தியை கூட பார்த்தீங்கன்னா ரேணுகா விட்டு வைக்கல. அவனையுமே உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லையா இப்படி வந்து கேட்குறதுக்கு, உங்கள் அண்ணனும் அண்ணியும் என்ன வாழ்க்கை வாழ்ந்தா உனக்கு தெரியாதா, இதில் மணி விழாலாம் ஒரு கேடா அப்படின்னு சக்தியையும் பார்த்தீங்க அப்படின்னா வாய்க்கு வந்த மாதிரி செம்மையாக ரேணுகா கேட்டு விட்டுருந்தாங்க. ஸோ இதனால் செம்மையாக அசிங்கப்பட்ட குணசேகரன் இப்போது ஈஸ்வரியோட அப்பாவை வர வச்சு அவருக்கு நல்லா மந்திரம்லாம் போட்டு அவரை ஏவி விடுறாரு. ஈஸ்வரி அப்பாவும் வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோட ஈஸ்வரியை திட்டி தீக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நீ ஊரெல்லாம் சுற்றி இப்படி குடும்பத்தோட பேரை கெடுக்க போறியா அப்படின்னு வீட்டுக்குள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியை செம்மையாக வந்து திட்டுறாரு. சப்போர்ட்டுக்கு வந்த நம்ம ஜனனி, ரேணுகா, நந்தியை கூட பார்த்தீங்கன்னா அவங்க விட்டு வைக்கல. நான் உங்கள்கிட்ட பேச வரல, என் பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருக்கேன், எங்கள் வழிக்கு வராதிங்க அப்படின்னு அவங்கள்ட்டையுமே வந்து செம்ம கோவமாக பேசிடுறாரு. ஆக்சுவலாக இந்த கிழமை ஆரம்பத்தில் பண்ண தப்பால் தான் இப்போ ஈஸ்வரி இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. அதை புரிஞ்சிக்காமல் இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா குணசேகரன் திருந்திட்டாமா, ஜெயிலுக்கு போயிட்டு வந்த அப்புறமா ரொம்ப நல்ல மனுஷனாக மாறிட்டார். ஸோ அந்த மணி விழா வந்து நீயும் அவரும் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன். ஸோ நீ வந்து இது வந்து அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னா உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோச்சிக்கிட்டு போகிறாரு. ஸோ ஈஸ்வர் இப்போது என்ன முடிவெடுக்க போகிறாங்க? குணசேகரனோட இந்த மணி விழா பண்ணுற நாடகம் நடக்குமா நடக்காதா? பெண்களை அடிமைப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காது, அந்த கனவு கனவாக தான் போகுமா, என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.